அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீ சக்கரராஜ சிங்காசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையின் பாதம் பணிந்து நம் அருகில் தெக்கன் திருவிழை என்னும் இந்த புனிதமான இடத்தில் மண்டைக்காடு பகவதி அம்மன் சேவா அறக்கட்டளையின் மாத்ருதயா அமைப்பு நடத்தும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம வேள்வி நிகழ்ச்சியில் முதலாவதாக திருவிளக்கேற்றுதல். திருவிளக்கை ஏற்றுவதற்காக திருவிளக்கை ஏற்றுவதற்காக விவேகானந்த ஆசிரமம் வெள்ளிமலை பூஜனீய சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்களை பணிவுடன் வேண்டுகிறோம்.
கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
அடுத்ததாக சென்னையில் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் என்ற அமைப்பை நடத்தி ஆன்மீக பணியில் தன்னை அர்ப்பணித்து திருமதி பத்மா ராஜகோபால் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். லலிதா சகஸ்ரநாம பிரச்சார இயக்கத்தின் மூலம் ஸ்ரீசக்கர பூஜை பயிற்சி அளித்து வரும் சித்த மருத்துவர் திருமதி டாக்டர் அனிதா பத்மராம் அவர்களையும் அன்புடன். அடுத்து சித்த மருத்துவர் திருமதி டாக்டர் மீனா கௌதம் அவர்களையும் திருவிளக்கை ஏற்ற அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக ஹிந்து தர்ம வித்யாபீடம் வெள்ளிமலை தேர்வுக்குழு ஆணையர் திருமதி ஜெயா ராமச்சந்திரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். திருவிளக்கு ஏற்றும் போது அனைவரும் சேர்ந்து ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, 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 அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இறைவனை வாழ்த்தி இறைவணக்கம் பாட மாத்ருதயா செயற்குழு உறுப்பினர் திருமதி அஜிதா மதுஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்போம்.
வெள்ளை தாமரை மீதமர்ந்து நீ வேதரூபமளிப்பாயே. வெள்ளை தாமரை மீது அமர்ந்து நீ வேதரூபமளிப்பாயே, வேதரூபமளிப்பாயே. கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே. வீணை தன்னையே கையிலேந்தியே வேதராகம் இசைப்பாயே. வீணை தன்னையே கையிலேந்தியே வேதராகம் இசைப்பாயே, வேதராகம் இசைப்பாயே. கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே. கல்வியோடு கலை பலவும் கற்றிட ஞான விதே விதிப்பாயே. கல்வியோடு கலை பலவும் கற்றிட ஞான விதே விதிப்பாயே, ஞான விதே விதிப்பாயே. கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே. வெற்றி மகுடம் எங்கள் சிரசில் அமர்த்திட பாதம் பணிந்திடுவோமே. வெற்றி மகுடம் எங்கள் சிரசில் அமர்த்திட பாதம் பணிந்திடுவோமே, பாதம் பணிந்திடுவோமே. கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே, கலைவாணி நினை பணிந்தோமே.